அல்லாஹ்வால் படைக்கப்பட்டு நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த காலங்களில், இபாதா செய்வதற்குரிய இந்த காலங்களில் ஒரு மனிதன் இபாதா செய்வதில் அதி உயர்வு விருப்பத்துக்குரிய நாளாக, அல்லாஹ் மிகவும் விரும்பக்கூடிய நாள் இந்த 10 நாள் தான் அப்படின்றாங்க. இந்த துல் ஹஜ்ஜினுடைய 10 நாள் தான் எல்லாத்தை விடவும் சிறந்தது. அப்ப நன்மையினுடைய டார்கெட் சொல்லப்படவில்லை. அல்லாஹ்வுக்கு விருப்பம் என்றால், எனக்கு நான் ஒருத்தனை விரும்புறேன்னா நான் விரும்புறவனுக்கு நான் விரும்பினதை கொடுப்பேன். நீங்க டிமாண்ட் பண்ண முடியாது. நீங்க விரும்புறீங்கல்ல, ஒரு கார் வாங்கி கொடுத்துருங்க, நான் காரும் கொடுப்பேன், காருக்கு மேல வீட்டையும் கொடுப்பேன். அதை கேட்கறது நீ யாரு? இதான நம்ம டாபிக். அல்லாஹுடைய தூதர் என்ன சொல்றாங்கன்னா, அஹப்பு இலல்லாஹி, அல்லாஹ்விடத்துல மிகவும் விருப்பத்துக்குரிய நாட்களாக இந்த 10 நாளும் இருக்குது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதை கேட்ட சஹாபாக்கள் காலு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், உலகத்திலேயே High Level இபாதா என்ன அது ஜிஹாது தான். இறை போராட்டத்தில் உயிர் தியாகம் செய்தல், இறை போராட்டத்தில் உயிர் தியாகம் செய்தல். அது என்ன சிறப்பு? உயிர் தியாகம் செய்யக்கூடிய ஒருத்தருடைய ஈமான் கரெக்டாக இருக்குமாக இருந்தால், சிறுகட்ட முறையில் பெருமைக்கு இல்லாமல், முகஸ்துதி இல்லாமல், அவனுடைய ஜிஹாதின் முடிவு லில்லாஹி ஃபகத், அல்லாஹுக்காக வேண்டி மாத்திரம் இருக்குமாக இருந்தால், அவன் உடம்பிலிருந்து வெளியேறும் ஒரு இரத்த துளி பூமியை அடைவதற்கு முதல் அவன் செய்த சகல பாவங்களையும் அல்லாஹு தஆலா மன்னித்து விடுவான். அவனுக்கு அல்லாஹு தஆலா சுவர்க்கத்தின் மிக டொப்பான லெவலை கொடுத்து விடுவான். கடனாளியாக இருந்தால் அது மன்னிப்பு கிடையாது. நல்லா புரிஞ்சு கொள்ளணும். கடனாளியாக இருந்தால் நீ ஜிஹாது செஞ்சா என்ன, நீ ஹஜ்ஜு செஞ்சா என்ன, நீ ஆயுள் முழுவதும் நோன்பு பிடிச்சா என்ன, நீ தஹஜ்ஜத் தொழுதா என்ன, நீ என்னத்தை செஞ்சாலும் செக்கில் போல்டு பண்ணி, வியாபாரத்தில் மோசடி பண்ணி, கடனாளியாக நீ இருந்து எடுத்த கடனை கொடுக்காம நீ ரவுண்டு கட்டி ஓடினேன்னு வச்சுக்க, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நீ ஜிஹாதுல மூத்தா போனா சுவர்க்கம். ஜிப்ரீல் சொன்னாரு, சுவர்க்கம் கிடையாது கடனாளிக்கு அப்படின்னாங்க. நீ கடனாளியாக இருந்துட்டேன்னு வச்சுக்க, உனக்கு சுவர்க்கம் கிடையாது. நீ முன்சபல நின்று தொழுதா என்ன, வருஷம் வருஷம் ஹஜ்ஜு செஞ்சா என்ன, கடனாளிக்கு சுவர்க்கம் கிடையாதுப்பா. இது ரப்புல் ஆலமீனுடைய தீர்ப்பு. அப்ப எனவே கடனாளியாக இருக்கின்ற பொழுது ஒன்ன நீ பெருமிதமா நினைக்க கூடாது. அப்ப ஜிஹாதுல ஒருத்தன் மௌத்தா போறான்னு வச்சுக்க, அவனுக்கு கூலி சுவர்க்கம் மட்டும்தான். ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா அது அல்லாஹ் உடனே டேர்ன் பண்ணி கொடுத்துருவான். அதை எப்படி நீங்க பாக்குறீங்களா? சூரா யாசீனை புரட்டுங்க, ரெண்டாவது பேஜை புரட்டுங்க, ரெண்டாவது பேஜ் கடைசி வசனத்தை பாருங்க. அந்த கடைசி வசனத்துல இந்த சமூகம் அந்த சமூகம் அவரை அடித்துக் கொள்ளுது. அடித்து கொண்டவுடனே அவருக்கு ஜிஹாதுக்குரிய ஷஹீது கிடைக்குது. ஷஹீது கிடைச்சவனே அல்லாஹ் என்ன சொல்கிறான்?
கீல துஹுலில் ஜன்னா, நீ உடனடியாக சுவர்க்கம் நுழைகின்றான். அவர் கால யாலைத்த கௌமி யஅலமூன், எனக்கு அநியாயம் செய்த சமூகம் அல்லாஹ் சுவர்க்கம் தந்ததை கொஞ்சம் அறிந்து கொள்ளக்கூடாதா அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரு. அப்ப அல்லாஹ்வுக்காகவே நீ உயிர் தியாகம் செய்தாயா, உனக்கு முடிவு சுவர்க்கம். ஒன் the spot உனக்கு சர்டிபிகேட்ல வந்துடும் கைக்கு. ஜிஹாது முடிஞ்ச உடனே அல்லது நீ அல்லாஹ்வின் பாதையில தஅவா செய்யும் பொழுது உன்னை ஹுராபிகள் அடித்து கொண்டால் உனக்கு முடிவு சுவர்க்கம் ஒன் the spot கிடைக்கும். மலக்கு உசுர் எடுத்த உடனே சர்டிபிகேட் கையில கிடைச்சிரும். அந்த சர்டிபிகேட் கூட கடனாளியாக இருந்தால் கிடையாதுன்னாங்க அல்லாஹ்வுடைய தூதர். கடனாளியாக இருந்தால் கிடையாது அப்படின்னு ரசூலுல்லாஹ் உருக்கமாக அடுத்தவன் உரிமை விஷயத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் கையடிக்கவே இல்லை, ஒதுங்கிக்கிட்டாக பார்க்கிறோம். அப்ப எனவே அந்த ஜிஹாதுக்குரிய சுவர்க்கமாக இருக்குது. அப்ப கேட்கிறாங்க, வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் ஜிஹாது செய்வதை விடவும் இந்த 10 நாள் சிறந்ததான்னு கேட்டாங்க. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், ஆமாப்பா, ஜிஹாதுல போர் அந்த பயணத்தை விடவும் இந்த 10 நாள் சிறந்ததுதான். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், தன்னுடைய உடமையோடும் உயிரோடும் போகிறான், போனவன் திரும்பல, ஜிஹாதுல போயிட்டு யுத்தம் செய்து ஷஹீதாக்கப்பட்டு திரும்பல, திரும்பாவிட்டால் அந்த இடம் மட்டுமே புனிதமானது. அப்ப ஜிஹாது அந்த இடத்தில் புனிதம், சுவர்க்கம்.